ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏய் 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 சுத்துறாளுகடா, என்னை சுத்துறாளுகடா, அம்மாளும் மகளும் சுத்துறாளுகடா. வா அப்படி நட. ஏன் இன்னொரு நட நடக்கணும்னு பார்த்தா டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, டிஸ்டர்பன்ஸ். எனக்கு தெரிஞ்சு நேத்திருந்து ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோ வந்து என் மனசு ரொம்ப இப்படி தான் அப்படின்ட்டு இல்லை, அதை நினச்சாவே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இந்த கேரளா சம்பவம். சாமி, யூடியூப்பை வெறும் என்டர்டைன்மெண்ட்டாக மட்டும்தான் பார்க்கணும். அது நானே அப்படி பார்க்குறதுன்னு நினைக்கிறேன். எழுபத்தஞ்சு சதவீதம் நான் அப்படி இருந்தேன்னா அந்த நூறு பர்சன்டேஜ் அதையவே நம்பி ஒரு ரெண்டு உயிரே போயிடுச்சு அப்படிங்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. நேற்று சும்மா எதர்ச்சியாக வீடியோஸ் பார்க்கும்போது அது வந்துச்சு. பார்த்தீங்களா இல்லையான்னு தெரில. இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் கேட்டால் கேட்க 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 ரொம்ப பயங்கரமாக இருக்குது. யாருமே ட்ரை பண்ணக்கூடாது நிஜமாலுமே. நானே அது பண்ணியிருக்கிறேன். எனக்கு என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, ஒரு பிரபலமான டாக்டரு அல்சரு ஜீரண பிரச்சனை இருந்ததுன்னா சோம்பு வாயில் போடுங்க, எந்நேரம் கையில் சோம்பு வச்சுருங்க அப்படின்னாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்தேன் நான். ரொம்ப நல்லா இருந்தேன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து இந்த சோம்புனால தான் கெட்டு போயிட்டேன். சோம்பு வாயில் போட்டு வாயில் போட்டு என்னாச்சுன்னா எரிச்சல் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பயங்கரமான எரிச்சலாகும், பயங்கர வலியாகும். அது என்ன சொல்கிறது, அது சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப டார்ச்சராக இருக்கும். அது வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். வீடியோஸ் அது வந்து அவங்கள அந்த டாக்டர் சொன்னால் தெரியும். சரி, அவங்க பேர்லாம் நம்மளுக்கு எதுக்கு, சோம்பு சாப்பிடுங்க, எல்லாரும் சோம்பு கையிலேயே வச்சுருங்க கையிலேயே வச்சுருங்கன்னு சொல்லி தான் இப்போ எனக்கு பிரியாணி சாப்பிட்டாவே சேர்றதில்ல. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. எப்படியும் சரி பண்ணிடலாம். ஆனால் சரி பண்ணுற பிரச்சனையாக இருந்தால் சரி பண்ணிடலாம். இந்த மாதிரி உயிர் போகிற பிரச்சனைக்கெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏதாவது சும்மா செடி செடி வைக்கிறேன், ப்ராஜெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா வேணால் பார்க்கலாம். அப்புறம் சும்மா ஏதாவது நேரம் போகலை அப்படின்னா எடுத்து வச்சு பார்க்கலாமே தவிர அது ஃபுல்லாகவே இதை பார்க்கக்கூடாது, இதை பார்த்து ட்ரை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அவ்வளோதான் எனக்கு சொல்ல தெரிஞ்சுது. நல்லதும் வரலாம், எல்லாருமே கரெக்டாக சொல்லுவாங்க, நேர்மையாக சொல்லுவாங்கன்னு என்ன இருக்குது? வியூஸுக்காக என்ன வேணாலும் பண்ணுறவங்களும் இருக்கலாம் இல்லையா? மாற்றி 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 சும்மாவே நிஜமாலுமே ஏன் நேர் எதிர்க்கவே மாற்றி மாற்றி பேசுகிறவங்க எப்படி வேணாலும் பேசுகிறவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி யூடியூப்லேயும் இருக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
அதனால் வியூஸ்க்கு, லைக்ஸ்க்கு, சப்ஸ்கிரைபருக்கு என்ன வேணாலும் எப்படி வேணாலும் சொல்கிறாங்க, பார்க்குறாங்க, பண்ணுறாங்க. நம்ம எதையுமே யாரையுமே நம்ப முடியாது இந்த காலத்தில். நானும் தான், என்னையும் நம்பாதீங்க ப்ளீஸ். அப்புறம் அவ்வளோதாங்க. இப்போ என்ன போய் சாணியெல்லாம் வலிச்சு கொட்டணும். அந்த மக்காச்சோளம் சோளக்காட்டுக்குள்ளே மக்காச்சோளம் கொஞ்சம் ஊனி விடலான்ட்டு இருக்கேன். நைட்டே ஊற வைக்கலாம்னு நினச்சி ஊற வச்சுருந்தா இப்போ ஊனி விட்டுருந்துருக்கலாம். நான் ஊற வைக்கவே இல்லை, மறந்துட்டேன். ஊற வச்சோம்னா டக்குன்னு முளைச்சிக்கும் இல்லையா? இது ஒரு எட்டு இப்போ பாஞ்சு நாள் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன் சோளம் போட்டு. இன்னைக்கு என்ன கிழமைன்னு வேறு தெரில. வெள்ளிக்கிழமை விதைச்சது. வெள்ளிக்கிழமை வந்தால் அடுத்த வெள்ளி வந்ததுன்னா பதினஞ்சு நாள் ஆகும். அநேகமாக இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம், இல்லைன்னா வியாழக்கிழமையாக இருக்கலாம். அப்புறம் கேளுங்க, இன்னொரு காமெடி என்னென்னா, நைட்டு தூக்கம் தெளிஞ்சிருச்சு. அவர் இருந்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை. அப்படியே மூடு மாறுது பார்த்தீங்களா? அப்படியே தலையில் என்னமோ பாரமாக இருந்தது. இப்போ நான் அந்த என்னோட இதை நினச்சோன்னையுமே டக்குன்னு நான் மாறி இயல்பு நிலைக்கு திரும்புகிறேன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ தலையில் ஒரு மாதிரி இருந்துச்சு, ஒரு மாதிரி கிரு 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 கிருன்னு அந்த இது பேசும்போது. இப்போ அப்படியே கூலாகி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னன்னு சொன்னீங்கன்னா, அவர் சொல்லி கேட்டிங்கன்னா, அவர் சென்னை ஒரு வேலையாக போயிட்டார். சென்னை சென்னையா அது மெட்ராஸ் அப்படின்னு சொல்லி சொல்லி மெட்ராஸ்ன்னு தான் வரும். சென்னைன்னு சொல்லினா சொல்லல அப்படின்னு சொல்லலாம். சி சென்னை போயிட்டாருங்க, சரிங்களா? இது ஏன் தேவையில்லாமல் போயிட்டாரா? அவர் இருந்தாவே நான் கொஞ்சம் நல்லா பயந்துக்குவேன். நைட் எதாவது சரக்கு சரக்குனாவே பயந்துக்குவேன்னு வச்சுக்கோங்களேன். கம்முன்னு தூங்கியாச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப பயமாக இருக்கும். இப்போ விட்டுட்டு போய் விட்டுட்டு போய் கொஞ்சம் பழக்கமாயிடுச்சு. எப்படி பழக்கமாயிடுச்சா? அப்புறம் என்ன பண்ணேன், ரெண்டரை மணிக்கு தூக்கம் தெளிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு தூங்கிட்டேன். இதெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் நினச்சிட்டு அதை இதையும் கண்டதையும் நினச்சிட்டு தூங்கியாச்சா. காற்றடிக்குது, அதுக்கு பயந்துட்டேன். அப்புறம் தூங்கிட்டேன்னா ரெண்டரை மணிக்கு தூக்கம் தெளிஞ்சிருச்சு. என்னமோ சரக்கு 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 சரக்குங்குது. எனக்கா ஐயோ ஐயோ சரக்கு இல்லை, ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ், நாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ், நான் சொல்கிறது ஏதோ தப்பாக போகுது அப்படிங்குதா. அப்புறம் சொம்பு எடுத்து யாரோ கீழே வைக்கிற மாதிரி இருக்குது. முதல்ல எந்திரிச்சோன்னே முதல்ல தொட்டு பார்த்தது பாப்பா ரெண்டு பார்த்தேன். இந்த பக்கம் ஒன்று இருக்குதா, அந்த பக்கம் ஒன்று இருக்குதான்னு தொட்டு பார்த்தேன்னா தொட்டு பார்த்தோன்னே ரெண்டு பேர் இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்தேன். அப்புறமும் சத்தம் கேட்டே இருந்துச்சு. ஃபோன் கை கிட்ட இருந்திருந்தாவது பரவாயில்ல, லைட் போட்டால் எங்காவது என்னது ஓடி ஒளிஞ்சுக்குமோ என்னமோ, நம்மளுக்கு பாம்பு போய் வந்துருச்சு வீட்டுக்குள்ளே வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் சொம்பு எடுத்து வைக்கிற மாதிரி சத்தம் கேட்டுச்சா. அப்புறம் கொஞ்ச நேரம் படுத்திருந்தே முழிச்சே பார்த்துட்டு இருந்தேன். காது மறுபடியும் சத்தம் கேட்குதா, ஏதாவது சரக்கு அப்படி சி ஏதாவது சத்தம் கேட்குதா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன்னா, அப்புறம் என்னாச்சு, கொஞ்ச நேரம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் அழுங்காப்பில் போயிட்டு ஃபோனு அலாரம் வச்சு ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் தூங்கிடுறேங்க. அதுதான் பிரச்சனை. அதனால தள்ளி வச்சுட்டு எட்டோம். அப்புறம் என்ன, அதனால அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு தள்ளி வச்சங்காட்டி தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு ஃபோன் எடுத்து லைட்டை போட்டு பார்த்தேன். கட்டில் கடியை பார்க்கும், அங்கே சுற்றி பார்க்கும், இங்கே சுற்றி பார்க்கும், என்னன்னே கண்டுபிடிக்க முடியல கடைசி வரைக்கும் அந்த சரக்கு சத்தம். ஐயோ கடவுளே, அப்படியா அதுவா அந்த சத்தமா? அப்புறம் சரி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனசு திருப்தியாக இருந்தது. ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துட்டு படுத்து தூங்கியாச்சு. அவர் இருந்திருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாமா மாமா லைட் போடுங்க மாமா அப்படின்னா அப்புறம் அவர் இருக்கிறாரு, எந்த பிரச்சனையுமே இல்லை. அதனால் ஒரு மனுஷன் இல்லை அப்படின்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. தூங்குறது கூட அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பிள்ளைங்களை எழுப்பி விட்டோம்னா லைட் போட்டால் அவங்க எந்திரிச்சுக்குவாங்க, அவங்கள எழுப்பி விட்டோம்னா அவங்க ஒரு பக்கம் பயந்து நம்மளே ஒரு பக்கம் இது பண்ணுவாங்க. அப்புறம் அதுக்கு தூக்கம் வேற டிஸ்டர்பன்ஸ் ஆகும். நம்மளுக்கு என்ன தூக்கம் வருது என்ன ஏதுன்னு தெரியாது. அதனால் அவர் போனது எவ்வளோ பெரிய என்ன சொல்கிறது கஷ்டத்தை ஏற்படுத்துது அப்படின்னு நைட்டு தெரிஞ்சுது. சத்தமெல்லாம் கேட்கலின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது சும்மா ஒரு மாதிரி நெளியிற சத்தம் மாதிரியே கேட்குது. எனக்கு காட்டுக்குள்ளே ஏதாவது உடக்காயி பாப்பராண்டி அந்த மாதிரி போச்சுனாவே நான் பயந்துக்குவேன், என்னமோ பாம்பாட்டக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இப்போ தான் ஒரு வில்லாரனை பார்த்தேன்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி அது பார்த்தா கம்முன்னு பார்த்துட்டு படுத்துக்க வேண்டியதானே. அது போனால் தான் நம்மளுக்கு தெரியுது, ஓ என்னமோ போகுதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு தெரியும் நம்மளை, நம்மளுக்கு அது தெரியாது. அது போனால் மட்டும்தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இது ஏன் தான் இதுக்கெல்லாம் அறிவு இருக்க மாட்டேங்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. எனக்கு இருந்தால் தானே மறுபடியும் அதுக்கு இருக்கும், அதுக்கு எத்தனை அறிவு என்னென்ன கரகமோ தெரியல. அப்புறம் என்ன இப்படி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நைட்டு அவர் இன்னைக்கு வந்துடுவார் எப்படியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் என்ன இப்படி தான் போச்சு இன்னைக்கு நைட்டு, பயங்கரமாக இருந்தது. அப்புறம் ஒன்றும் இல்லைங்க, தயவு செஞ்சு எல்லாம் யூடியூப் பார்த்தா பார்த்துட்டு அப்போவே விட்டுருங்க. அப்புறம் அவள் அப்படி வேலை செய்கிறா, இவன் இப்படி வேலை செய்கிறான், அவன் பணக்காரன் ஆகிட்டான், இவன் பணக்காரன் ஆகிட்டான். எனக்கே கொஞ்சம் அந்த வியாதி இருக்குது. நான் என்ன பார்ப்பேன் அப்படின்னா சப்ஸ்கிரைபர் எவ்வளோ, எத்தனை வீடியோஸ் போட்டிருக்காங்க, எத்தனை வருஷமாக போடுறாங்க அப்படின்னு பார்ப்பேன். அதெல்லாம் கொஞ்சம் இதாகும். அதெல்லாம் சும்மா பார்த்துட்டு விட்டுறலான்னு வைங்க. தேவையில்லாமல் அதில் போட்டு மன உளைச்சல் ஆகக்கூடாது. சும்மா என்டர்டைன்மெண்ட்டுக்காக போடுறோன்னா போடலாம். காசு வருது அது இதுன்னு பார்த்தோம்னா அது வந்தால் பரவாயில்ல, சந்தோஷமாக ஏற்றுக்கலாம். வரலைன்னா அதுக்காக மன உளைச்சல் ஆகி அது ரொம்ப கஷ்டம். அதனால் எல்லாருமே நம்மளுக்கு என்ன வருதோ அதை மட்டும் செஞ்சால் போதும். அவன் அதை பண்ணுறான், இவன் இதை பண்ணுறா, இவ இதை பண்ணுறா, அவ அதை பண்ணுறா, அதெல்லாம் எதையுமே ஏற்றுக்கூடாது. எனக்கு பிடிக்குது அப்படின்னா நிஜமாலுமே எனக்கு இந்த மாடு கண்ணை பிடிக்கங்காட்டி தான் எனக்கு வீட்டில் இருக்கிறத விட மா காட்டுக்குள்ளே இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் இப்படி பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு வீட்டில் சுத்தமாக பிடிக்காது தூங்குறத தவிர. தூங்குறதும் இங்கேயே தூங்கிடுவேன். அந்த பாம்பு பல்லி பயம் இல்லாமல் இருந்ததுன்னா நிஜமாலுமே காட்டுக்குள்ளேயே தூங்கிடுவேன். அந்த பயம் இருக்குங்காட்டி தான் இங்கே தூங்குறதில்ல. அப்புறம் என்ன, இன்னைக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு, அப்புறம் என்ன ரசம், உருளைக்கிழங்கு பொரியல் சாப்பிட்டாங்க. திருப்தியாக கொண்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த வெண்டைக்காயிலையும் உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்குல சின்ன பாப்பா என்னத்த மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட்டுக்குவா. அந்த வெண்டைக்காயில் பெரிய பாப்பா என்ன செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிறா. அது நான் செஞ்சால் கூட நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அரிஞ்சு கொடுத்துட்டு அத்தை தாளிக்க சொல்லிட்டேன். அத்தை இது தாளிச்சிருங்க அப்படின்னா அவங்க தாளிச்சு வச்சிட்டாங்க குழம்ப. அப்புறம் என்ன, அவங்க திருப்தியாக போயிட்டாங்க. நான் அப்படியே இயல்பு நிலைக்கு திரும்புறக்கு பார்க்குறேன். போயிட்டு நீ என்ன பண்ணணுன்னா சாணியெல்லாம் வலிச்சு கொட்டணுங்க, தண்ணி போயிட்டுருக்குது. சாணியெல்லாம் இங்கே கொண்டு வரணும் அப்படின்னா கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது பச்சை சாணியாக இருந்தால். அன்னைக்கு என்னன்னு கொண்டு வந்துட்டா பிரச்சனை இல்லை. வலிச்சு ஒன்றா காட்டுக்குள்ளே அங்கே பரவலாக கொட்டிடுறது. அதை போட்டோம்னா அதுக்கு ஒரு கால் போட்டு வலிச்சு கொட்டிருக்கணும். அதனால் அங்கேருந்து கஷ்டம். கொஞ்சம் பயந்துக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி வச்சே பார்த்துருந்துருக்கலாம். அங்கே நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியாது, அதனால தான் கொஞ்சம் அங்கங்கே ப்ளர் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக ப்ளர் பண்ணாலும் நல்லா இல்லை. அங்கேருந்து வந்துட்டு சாணியெல்லாம் வலிச்சு விசிறி விட்டு போட்டு அதுக்கப்புறமா வாசல் கூட்டுறது வீடியோ எடுத்திருக்கேன். எடுத்தது பயங்கரமாக எடுத்திருக்கேன். ஸ்டாண்டு சூப்பர் ஸ்டாண்டில் வச்சு ஜூமே அது எங்கே பண்ணுச்சு என்ன ஏதுன்னே தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். சாணி வலிச்சு வீசியாச்சு. அப்புறம் என்ன, சோளக்காட்டுக்கு தண்ணி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சோளக்காட்டுக்கு விடல. ஃபஸ்ட்டு மசால் பில்லுக்கு பாஞ்சதுக்கப்புறமா மசால் பில் காட்டை முடிச்சுட்டு அப்புறம் தான் சோளக்காட்டுக்கு வரணும். சோளக்காட்டுக்குள்ளே விதைக்கலான்னு தானுங்க மக்காச்சோளம் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் சோளக்காட்டுக்குள்ளே வச்சா நல்லா வராதுன்னு அவனா சொன்னங்காட்டிக்கு அதுக்குன்னு தனியாக பார் கோதியாச்சு. இந்த தண்ணி வச்சுட்டு நான் இந்த போர் போடுறேன். த நல்லா தண்ணி இருந்தால் வேறு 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 ஏதாவது செய்வேன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக செஞ்சுருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். தண்ணி இல்லாதங்காட்டி தான் இந்த பாடு வர்றேன்னு எனக்கு தோணுது. நல்லாவே தளைஞ்சிருச்சுங்க குட்டியாக இருக்கிறது எல்லாமே பயங்கரம் வந்துருச்சு. ஆனால் அறுத்ததெல்லாம் சீக்கிரம், ஏன்னா தலையவே மாட்டேங்குது. யூரியா போடலான்னு சொன்னால் எனக்கு யூரியா போடுறதுக்கு மனசே இல்லை. யூரியா போட்டால் புழு செத்து போகுது. பார்த்துருக்கீங்களா அந்த வீடியோ? நான் பார்த்துருக்கேன். அதனால தான் சோளக்காட்டுக்கே யூரியா போடக்கூடாதுன்னு நினச்சேன். இந்த மாதிரி கல் வச்சு விட்டோன்னா மூணுக்கும் போய்க்கும். எவ்வளோ ஓப்பன் பண்ணாலும் அந்த தண்ணி பிரித்து பிரித்து போய்க்கும்னு வச்சுக்கோங்களேன். ம் வாசல் கூட்டினது எப்படி எடுத்திருக்கேன் பாருங்கள் வீடியோ. எனக்கு தெரியல கடைசி வரைக்கும். அங்கே முடிச்சுட்டு இங்கே வந்து வாசல் கூட்டி தள்ளிட்டு கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தா வாசல் கூட்டின மாதிரி இல்லை நிஜமாலுமே. அவ்வளோ அழகாக பேய் பங்களா மாதிரியே இருக்கும். அந்தளவுக்கு இந்த மரத்தோட குப்பை வந்து விழுந்துருது. கூட்டிட்டு அடுத்து அரை மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா பழைய நிலைமைக்கே வாசல் வந்துடுது.
அதான் வாசல்லாம் கூட்டினுங்க. கூட்டிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். வாசல் வாசல் மாதிரி இல்லை, கூட்டி பத்து வருஷம் ஆன மாதிரி இருக்குது. காற்று காலம் முடிய வரைக்கும் அப்படித்தான் இருக்கும். கூட்டின மாதிரியும் இருக்காது, கூட்டாமையும் விட முடியாது. சரி பார்ப்போம். மாடெல்லாம் பிடிச்சிட்டு வரணும். புழுதண்ணியும் உருளைக்கிழங்கும் சடாடடடடா ஜம்முன்னு சாப்பிட்டாச்சு. சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் வயிறு இருந்தால் பத்துமே அப்படின்னு தோணுச்சு. போயிட்டு நீ மாடெல்லாம் பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டு நிழல்ல அரிசி ஆட்டணும். அப்புறம் அவ்வளோதான்.
கரையான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சாணி எடுத்தோடனேயுமே மறுபடியும் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து பார்த்தா ஃபஸ்ட்டு எடுக்கும்போது நிறையா தெரிஞ்சுது, அப்புறம் மறுபடியும் கம்மியாக தான் தெரிஞ்சுதுங்க. பரவாயில்லன்னு மறுபடியும் கொண்டு வந்துட்டேன். எப்படி சாப்பிட்றாங்க பாருங்க, சும்மா ஜாலியாக சாப்பிட்ருக்காங்க. இப்போதைக்கு சொல்கிற மாதிரி ஒரு நாலு மூணு ஏழு ரெண்டு ஒன்பது குஞ்சு தான் இருக்குதுங்க இந்த சைஸில். அப்புறம் அப்படியே பார்ப்பாங்க.
நல்லா வருது பாத்தியா?
தக்காளி சாப்பாடு கேட்டாங்க. திணை அரிசி தக்காளி சாப்பாடுங்க, சூப்பராக இருந்துச்சு.
ம்.
சூடாக சாப்பிட்ணும், எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு
ஏன்?
ரொம்ப சாப்பிட்டா நல்லாவே இருக்காது.
வச்சுக்கோங்களேன். அப்புறம் சோளக்காட்டுக்குள்ளே ஊன வேண்டாம் அப்படின்னு சொன்னங்காட்டிக்கு மறுபடியும் பாரு கோதியாச்சு. ஒரு மூணு வாத்தி நாலு வாத்தி வந்திருக்குது. பாரு கோதி நான் நினச்சேன் ஒரு பாரில் மூணு மூணு தடவை மூணு வச்சுக்கலான்னு, மூணு விதை ஊனிக்கலான்னு சொல்லிட்டு அப்படி வைக்கக்கூடாதுங்களாம்மா, ஜானுக்கு ஒன்று தான் வைக்கணுமாம்மா. அப்புறம் என்ன ஜம்முன்னு பார் கோதியாச்சு. கோதி நைட்டே தண்ணி விட்டும் பார்த்தாச்சுங்க. பார்த்தீங்களா தண்ணி வந்துட்டுருக்குது. Thank you, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னி நான் சொல்கிறேன் கேளுங்க.
சரி ஓ.
முடிஞ்சால் செய்யுங்கப்பா அப்படின்னு எல்லோரும் செஞ்செல்லாம் செய்யணும்னுலாம் இல்லை.
ஆ. ம்.
லைக் பண்ணிடுங்க, முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர்லாம் பண்ண வேண்டாம், நீங்கள் மட்டும் பார்த்தா போதும்.
ம்.
சரியா? போதுங்க, எனக்கு இந்த ஆயிரம் பேரே போதும், ரொம்பலாம் ஆசைப்படலை நான்.
ம். ஆ.
போதும் என்ற மனமே புன்செய் மருந்து. நிஜமாலுமே நீங்கள் போதும். எனக்கு யாரும் வந்து என்னை கண்டபடி கலீஜாக கழுவி ஊற்றுனா என் மனசு தாங்காது.
தண்ணி மூஞ்சி வருமா வெறும் மோட்டருக்கு இது ஓடுமா? அதெல்லாம் இல்லையா?
அதனால் இருக்கிறவங்க நீங்களே போதும்.
ஓ, அதுதான் போரு.
லைக் பண்ணுங்கள். கம்.